Hello friends, வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பன்னீர் புருஜி சப்பாத்திங்க. இது ரெண்டோட காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் வந்து பன்னீர் புருஜி ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது செய்முறை பார்த்திங்கனாலும் ரொம்ப ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி. இது செய்முறை எப்படின்றத பார்த்துடலாங்க. இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்க பன்னீர் புருஜி அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இந்த பன்னீர் புருஜி சப்பாத்தி மட்டும் இல்லாமல் பூரி, தோசை இது ரெண்டுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கான அளவுகளுக்கான வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் எடுத்துருக்காங்க. பெரிய வெங்காயத்தில் மூணு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி நம்ம காய்கறிகள் கட் பண்ணக்கூடிய சாப்பர் இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சாப்பர் வந்து கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகவே கிடைக்குதுங்க. ஆனால் இதில் பொருள் வந்து ரொம்ப கம்மியாக போட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது வந்து நம்ம இழுத்து கட் பண்ண முடியும். ரொம்ப அதிகமாக போட்டுட்டிங்க அப்படின்னா கட் ஆகாது. இந்த சாப்பர்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கவனமாகவும் நிதானமாக வச்சு யூஸ் பண்ணுங்க. நம்ம வந்து நிறைய பொருளை போட்டு அரைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வீணாக போயிடும். அதனால் நல்லா கவனமாக வச்சு பொறுமையாக வச்சு கையாளக்கூடிய பொருள் தான் இது. இப்போ ஆனியன் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அடுத்தது தக்காளியை வந்து கட் பண்ணி பச்சை மிளகாய் கொஞ்சமாக கட் பண்ணி அதில் போட்டு மறுபடியும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கையால் வந்து இந்தளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஆனால் அந்த சாப்பரில் அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணி கொடுக்குது. இப்போ அதிகமான அளவு நம்ம வெங்காயம் கட் பண்ணணும் ஒரு வடையில் குழி பணியாரம் செய்யும் போதெல்லாம் இந்த சாப்பர் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. இஞ்சி பூண்டும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய், கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஆனியன் வந்து நல்லா செகந்து வரணும், அந்தளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ பொடியாக கட் பண்ணால் தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணது அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பன்னீர் வந்து நல்லா திருகி எடுத்துக்கலாங்க. இதை கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி நல்லா திருவி போட்டிங்க அப்படின்னா பன்னீர் புரிஜி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா பார்த்திங்க அப்படின்னா கரம் மசாலா, சாட் மசாலா, மிளகாய்த்தூள், இது வந்து தனி மிளகாய்த்தூள், காஷ்மீர் தூள் எடுத்துருக்காங்க, கலராக இருக்கும் அப்படின்றதுனால. ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து நல்லா புளிக்காத தயிராக இருக்கணும். அதில் இந்த மசாலாலாம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த பன்னீர் புரிஜிக்கு தயிர் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவை நல்லா கலந்துட்டு இப்போ கடாயில் வந்து சேர்த்தாச்சு. இப்போ லைட்டான தண்ணி வந்து ஊற்றிக்கிறேங்க. இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொதி வருங்க. இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படின்னா கடல மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா பன்னீர் புரிஜி வந்து ஒரு நல்லா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் கடல மாவு ரெண்டாவதாக கரைச்சி அதில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லாவே மசாலா வந்து கொதித்து வருது. இந்த சமயத்தில் நம்ம பன்னீர் வந்து நல்லா திருகி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணுங்கள். நல்லாவே திக்காகிடும். இப்போ பன்னீர் சேர்த்த உடனே கிரேவி நல்லா திக்னஸ் வந்துருச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும், நல்லாவே திக்காகி வந்துடும். இப்போ கஸ்தூரி மேத்தி போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கணுங்க அப்படின்னா பன்னீர் புர்ஜி நம்மளுக்கு ரெடி. இதுவே வந்து நம்மளுக்கு இறக்கி வச்சதுக்கு பிறகு நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா இதை விட கொஞ்சம் முன்கூட்டியே நம்ம இறக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கிரேவி பதத்தில் இருக்குங்க. இப்போ அடுத்தது நம்ம வந்து சப்பாத்தி மாவை பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ மாவை நல்லா திரட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவையே நீங்கள் நல்லா உருட்டிட்டு மூணாக மடித்து மறுபடியும் உருட்டி எடுத்திங்கன்னா சப்பாத்தி இந்தளவுக்கு நமக்கு நல்லா உப்பி வரும். இதுக்கு வந்து நம்ம ஆயில் சேர்த்தா தான் உப்பும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. மாவையே நீங்கள் மூணாக நாலாக மடித்து திரட்டி போட்டிங்கனாலே நம்மளுக்கு சப்பாத்தி வந்து பூரி மாதிரி உப்பி வரும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. பன்னீர் புரிஜி பாருங்கள், நம்ம இறக்கி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லாவே கெட்டியாகிடுச்சு. நல்லா ஆவி பறக்க பறக்க பன்னீர் புரிஜி ரெடி. இது வந்து இந்த காஷ்மீரி மிளகாய் போட்டதுனால கலர்ஃபுல் நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம செய்த பன்னீர் ரெசிபியை ஒரு பவுலில் மாற்றிட்டு சப்பாத்தி வச்சு சாப்பிட வேண்டியதுதாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது பூரி, தோசை, சப்பாத்தி இது மூணுத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். காரம் வந்து உங்களுக்கு அதிகமாக தேவை அப்படின்னா நீங்கள் வந்து காரம் அதிகமாக சேர்த்துக்குங்க. ஆவரேஜாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இதே அளவுகளில் செஞ்சீங்க அப்படின்னா காரம் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஸ்கூல் படிக்கிற சின்ன பசங்க கூட இந்த ரெசிபி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் வந்து அந்தளவுக்கு இருக்காதுங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு பன்னீர் புரிஜியும் நல்லா சாஃப்டான ஒரு சப்பாத்தியும் டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள், லைட்டாக தொடும்போதே சப்பாத்தி நம்மளுக்கு அவ்வளோ சாஃப்டாக வருது. இப்போ பன்னீர் புரிஜி தொட்டு சாப்பிட்டாங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.